ஹலோ எவ்ரிபடி, ஆரஞ்சு தோல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆரஞ்சு தோல், ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோலை துண்டு துண்டாக நறுக்கி அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு புளி தண்ணி, கெட்டியாக கரைச்ச புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் 3 தக்காளியை நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 சின்ன வெங்காயம் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை உரித்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், அதுக்கு பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், கட்டி பெருங்காயம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு, பெரிய குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டு அதில் இந்த கடுகு உளுத்தம்பருப்பு பொருட்களை போட்டு அது நல்லா வெடித்த உடனே இப்போ பூண்டை சேர்த்துடலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வரணும். வரும்போது அதுக்கு பிறகு இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வதங்கும் போது பூண்டு வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லா வரும். நல்லா வதங்கணும். அது வரங்க மீடியம் தணலில் வச்சு இதை நல்லா வதக்கிட்டே வாங்க. இது நல்லா வதங்கின பிறகு இதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு தோல்களை போடணும். இந்த தோல்களை நல்லா வதக்கணும். தோலும் நல்லா சாஃப்டன் ஆகிற வரைக்கும் வதங்கின பிறகு இதில் அப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுக்கும்போது பூண்டு, வெங்காயம், ஆரஞ்சு தோல் இந்த வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பித்தத்துக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதன் பிறகு இப்போ நல்லா வதங்கிட்ட உடனே தக்காளி சேர்த்துட்டோம். தக்காளியை நல்லா வதக்குறோம். தக்காளி வதங்கும் போது இதுக்கு தேவையான, இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு அதில் போட்டுடணும். ஏன்னா உப்பு போட்டால் தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். தோல் பிரிஞ்சு நல்லா குழஞ்சி வரும். நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தேவையான மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், இதை போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இந்த பச்சை வாசனை போகணும், இந்த மிளகாத்தூளோட வாசனை. அதை போன பிறகு இப்போ வந்து நம்ம கரைச்ச புளியை அதில் கொட்டியாச்சு. இப்போ அதை கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸில் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அதுக்கு பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய்லாம் பாருங்கள் தனியாக மேலே வந்துடுது. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி அது மேலே கொத்தமல்லியை தூவிட்டு உடனடியாக மூடி வச்சுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைங்க. இந்த கொத்தமல்லியோட சாரம் வந்து அந்த குழம்புல இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா குழம்பு ரெடி.